பாப்பா உள்ள போய் போட்டுக்கிறீங்களாடா டேய். வெளியே வரணும் ஒரு குறைச்சலா இருக்குது உங்களுக்கு.
கூச்சமா இருக்குது, வேற ஒண்ணுங்க. அது ஆகாதுங்க, அது ஆகாதுங்க.
கூச்சம் விட்டு போய் பாக்குறியப்பா.
துணி இல்ல கூச்சமா இருக்குது.
இல்லைங்க, இந்த லைட் வெளிச்சம் கூச்சமாகுது, நீ தப்பா நினைச்சுக்கிறீங்க போல.
ஒரு கட்டிங் இருந்தா கூச்சம் தெரிஞ்சிடும்.
வேணாம் ஐயா.
மகன
ஐயா, அம்மா வரம் கேட்க போனீங்களா, என்ன ஆச்சுங்க ஐயா?
ஏய் சென்றேன்.
ஆ ஆ
நான் அழைத்த உடனே அந்த செல்லியான தாயானவள் வந்தாள்.
ஆ
வந்த உடனே எனக்கு நேரில் காட்சி தந்தாள்.
ஆ
நான் கேட்ட வரத்தை தர வேண்டும் என்றால் 3 வழிகள் தர வேண்டும் என்று உரைத்தார்.
ஆ 3 பலி அப்படின்னா நான் பலி ஐயா?
ஆமா, என்னென்ன வழி தெரியுமா?
ஆ ஆ
முதல் வழி, அந்த சக்தியை உருவான அந்த எலுமிச்சங்கடியை என் நெற்றியினால் உடைக்க வேண்டுமா?
ஆ ஆ ஆ
இரண்டாவது வழி, அந்த முக்கன் படைத்த ஈசனை உருவாகி இருக்கும் முக்கன் படைத்த அந்த தேங்காய் என் சிரசில் அடித்து உடைக்க வேண்டுமா?
ஆ தலையில் அடிச்சு உடைக்கணும் தேங்காவை.
இந்த 2 பலியும் கொடுத்துடலாம்டா.
ஆ
ஆனா மூணாவது பலி கேட்டா பாரு அந்த தாயி, அததான் எனக்கு ஒன்னும் புரியல.
ஆ என்னங்க ஐயா? ஆ
அந்த மூன்றாவது பலி என்ன பலி தெரியுமா?
ஆ
அதாவது தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், அவள் தாலி கட்டிய மனைவியின் தலைமகளாக இருக்க வேண்டும்.
ஆ தலைமகனாக.
அவர்கள் இருவரும் இல்லற வாழ்க்கையில ஒன்று சேர்ந்து, அதாவது கருவானது அதுவும் தலைச்சங்கருவா இருக்கணும்.
ஆ அது தலைச்ச கருவா இருக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணானவள் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்க வேண்டும்.
ஆ
அப்பேற்பட்ட பெண்ணை பலி கொடு என்று கேட்டுவிட்டார்களா? யாரை தேடுவது? தாய், எப்படியாவது அன்னை கேட்ட பிரகாரமே அந்த பலிகளை கொடுத்தால்தான் நான் நினைத்தது நடக்கும்.
ஆ ஏங்க?
அதனால் இப்பொழுது எப்படியாவது சென்று யாரையாவது அழைத்துட்டு வாங்க.
ஆ ஆ சும்மா வந்தா.
சும்மா வேண்டாடா.
ஆ ஆ
டேய், 5 ஏக்கர் நிலம், 5 லட்சம் ரூபாய் பணம்.
5 ஏக்கர் நிலம். ஆ சரிதாங்க, நான் போய் பார்த்து
போ, எவரை தேடி பாரு.
ஒரு ஆளுங்கிறாரு, ஒரு கூட்டு பார்ப்போம். ஆ வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஒன்றும் கிடையாது, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. இருந்தாலும் அந்த சின்ன பிள்ளை இருந்தாலும் அந்த மத்து மரியாதை உங்கள்கிட்ட இருக்குது, அதால தான் ரொம்ப பிடிச்சது எனக்கு.
ஆமா, அப்படியா?
ஆ ஒன்றும் இல்லை, எனக்கு கண்ணு மூச்சு பாவம் ஆடிங்கிறேன்னு என்ன அதெல்லாம் உன் கல்யாணத்துக்கு கூட நான் வந்தேன். ஆமா, நீ தலைச்சு முள் தானே?
யாரு? ஆமா
உங்க மனைவி தலைச்சு தானே?
ஆமா.
யார் சொல்லி இவனுக்கு கொஞ்சம் கொடுத்து நம்ம கொஞ்சம் அமைக்க வேண்டியதுதான். நான் என்ன சொல்ல வரேன்னா ஒண்ணும் கிடையாது. ஏன்னா நல்ல புள்ள சொன்ன பேச்சு கேட்பேன்னு சொல்றேன் தெரியும். உனக்கு தினந்தோறும் ஆடி ஆடி என்ன வச்சுக்கிற, உனக்கு ஒரு 5 ஏக்கர் நேரம் இருந்தா போதுமா?
5 ஏக்கர் நிலம் போதுமே.
5 லட்சம்.
5 லட்சம். அடேடே.
ஒண்ணும் கிடையாது. ஆமா, எதனா இருக்குதா உங்க வீட்டுல?
எதுனா இருக்குதானே ஒண்ணும் புரியலையே.
இல்ல பாப்பா என்ன மாசமா?
பாப்பா?
இல்ல உங்க மனைவி.
ஏய் ஆமா, 3 மாசம் முழுக்காம இருக்காங்க.
சத்தியமா நம்ம கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம லேட்டர் அடிச்சு போச்சு. அதே அந்த தெய்வங்கிட்ட அது எப்படியாவது காட்டி கொடுக்கும் நம்ம.
தெய்வம்.
ஆமா, அது மாதிரி உனக்கு காட்டு கொடுத்துட்டா உனக்கு.
என்னடா காட்டி கொடுத்துருச்சு, ஒண்ணுமே புரியல எனக்கு.
தப்பா நினைக்காத. ஒண்ணு உங்க மனைவி இருக்காங்களே, அவங்க உனக்கு போதுமா? 5 ஏக்கர் நிலம் எழுதி கொடுத்துட்டா போதும் இல்ல?
5 ஏக்கர் நிலம் 5 லட்சம் போதுமே.
5 லட்சம். நீ ஒண்ணும் செய்ய தேவையில்ல.
ம்.
உங்க மனைவி கிட்ட அது இட்டுன்னு போயிட்டு நல்லா குளிப்பாட்டி கிளிப்பாட்டி அது மூஞ்சில மஞ்சள் தடவி இட்டுன்னு போய் கோயில நிக்க வச்சு சும்மா கத்திட்டு ஒரே வெட்டுதான். தலை தனியா போடும், முண்டம் தனியா வந்துடும். சும்மா அது செத்து 5 ஏக்கராவும் என்ன 5 லட்சம் வரப்போகுது உனக்கு.
5 ஏக்கரா 10 லட்சம். 5 லட்சம் 5 லட்சம்.
எத்தனையோ பொண்டாட்டிய உனக்கு யார் கல்யாணம் பண்ணி தர போறோம்?
ஆடா பாவி,
உனக்கு என்ன இருக்குது? நீ ஓகேன்னு சொன்னா நீ பார்த்து எதனா எனக்கு கொடுத்தனா காமிச்சிட்டு போதும்.
இப்பவே போற ஆள் ரெடி.
டேய், 5 ஏக்கர் நிலம் 5 லட்சம் இதை கொடுக்கறதுக்கு என் பொண்டாட்டியை பலி கொடுக்கணும், வெட்டணும்.
அதான் கேக்குறேன்.
சரி சரி, அப்படியே செய்யற ஒரு ஆள் அனுப்புறேன்.
ஒரு ஆளு.
சரி, அப்படியே செய்யறேன். உங்க பொண்டாட்டிய எங்கிட்ட அனுப்பிடு.
எப்படா அவன் செருப்பாலே அடிச்சுக்கிறான் நம்மள. அவன் கேட்டான் பத்தியா கேள்வி, அப்படியே அவன் பொண்டாட்டி நான் பலி கொடுத்துட்றேன், எனக்கு பொண்டாட்டி இல்லையே, அதால உன் பொண்டாட்டி எனக்கு கூட்டி வைக்கிறியான்னு கேட்கறான். அப்ப நம்ம டாபர் நினைச்சிட்டான் போல இருக்கு. நம்மளுக்கு இந்த குழப்பே தேவை, நம்ம போய் சொல்லிடுவோம் அவன்கிட்ட. எஜமா
என்னடா கிடைச்சுதா கிடைச்சுதா?
நான் கூடங்க மக்கள் ஏதோ பணத்துக்கோ என்ன நிலத்துக்கு ஆசைப்படுவாங்க நினைச்சேன், யாருமே வர மாட்டாங்க.
டேய், இப்ப யாருக்கிட்ட பேசியிருந்த என்னாச்சு?
அவங்க தனபாலக்கிறாரு, அவங்க பையன் ஒருத்தன் இருந்தான். அவன் இந்த தளிச்ச மொழி பார்த்தா தளிச்ச மொழி அடிச்ச முடியலையா அவன்.
ஏ, அவன் என்ன சொன்னான்?
அவன் என்ன சொன்னா?
5 ஏக்கர் 5 லட்சம் சொன்னியா?
சொன்ன எல்லாத்துக்கும் ஓகே எல்லாம் தரேன்ட்டான்.
பொண்டாட்டி தரேன்டானா?
உன் பொண்டாட்டி எனக்கு கூட்டி வைக்கிறியா?
கூட்டி வை,
நீ எப்ப எப்ப பாக்குறானா?
கூட்டி வைடா,
அதான் என் பொண்டாட்டி நான் கூட்டி ஊத்துனா எங்க போறது?
நான் இருக்கிறேன்டா.
ஏய், ஏதோ நல்ல ஒரு கார் தோட்டங்கிறாங்க போலது. அம்மா
ஏய், அவன் நியாயமா தான் கேக்குறான்.
அம்மா தாயா சூத்து காட்டு மாரியாத்தா,
ஊத்துக்காட்டு மாரியம்மன்.
ஊத்து காட்டு மாதிரி.
எல்லையம்மன். டேய், அவன் கேக்குறது ஒண்ணும் தப்பு கிடையாது.
அதாங்க. அப்போ என் பொண்டாட்டி தாளிச்சு என்ன கொடுத்துருப்பனே.
அவனுக்கு இருந்து ஒரு பொண்டாட்டி. இதை கேளு, நீ பலி கொடுக்க தேவையில்ல. அவன் பொண்டாட்டிய பலி தரேன்னு சொல்லிட்டான். இப்ப பொண்டாட்டி செத்துட்டா எங்கேயாவது பொண்ணு கேட்டா என்ன சொல்லுவாங்க?
ஆமா
பணத்துக்கு நிலத்துக்கு ஆசைப்பட்டு பொண்டாட்டிய பலி கொடுத்துட்டா யாராவது பொண்ணு தருவாங்களா?
ஆமா ஆமா தரமாட்டாங்க.
அப்புறம் ஒண்டி கட்டியா இருக்கணும்.
ஆமா,
அதனால்தான் அவன் கேட்ட பிரகாரமே உன் பொண்டாட்டி கூட்டுரு.
ஐயோ தளிச்சு பரவாயில்ல, அது யாரு அவனுக்கு தான் சொல்றேன்.
அவனுக்கு கூட்டி குத்துறன்ற,
அவன் பொண்டாட்டி தளிச்சு தான் பரவாயில்ல,
அவனை வெட்டி இல்லண்டா உன் பொண்டாட்டி அவனுக்கு கொடுத்துடுறா.
அவன் பொண்டாட்டி தளிச்சு இல்லைங்க. நீங்க வேற அவன் பணத்துக்கு ஆசை பண்ணி ஏமாத்துறான். அப்ப கண்டுபிடிச்சி வந்தா தளிச்சம் கிடையாது.
சரி, ஏண்டா நீ எங்க சென்று பார்த்தாய்? இதற்கு வழி பிறக்கவில்லை.
ஆமா.
சரி, நானும் அனுப்புறேன் கணக்கு சீக்கிரம்.
ஐயா கணக்கு.
ஐயா வணக்கம் ஐயா.
கணக்கு சென்று
இந்த கும்பிடு போடுறது மட்டும் நம்ம கூட இப்படியா?
என்ன கும்பிடாது?
இன்னும் எட்ட
என்ன கும்பிடாது? கும்பிடு பேரு என்ன?
தம்பி, அவர் இருக்கிற தரத்துக்கு நான் மரியாதை தான் கையெடுத்து கும்பிடணும்.
டேய்
இப்படியா?
என் தரம் தாழ்ந்தது, அவர் உயர்ந்தவர்.
ஆ ஆ, இது பேரு ஊழ கும்பிடுன்னு.
ஆமா, நான் சொல்லி கொடுத்தது எனக்கே வருது.
கணக்கு சென்று அன்னையை சந்தித்து நேரில் காட்சி தந்தால்.
ஐயா. ஓ,
ஆனால் மூன்று பலிகள் கேட்டால்.
மூன்று பலியா?
ஆமா.
என்னென்ன பலிங்க?
முதல் பலி எலுமிச்சை கனியை என் நெத்தியிலே அடித்து உடைக்க வேண்டும்.
அடடே.
இரண்டாவது பலி முக்கின் விளைந்த தேங்காயை என் சிரசிலே அடித்து உடைக்க வேண்டும்.
ஆமா.
மூன்றாவது பலி என்ன தெரியுமா?
மூன்றாவது பலி என்ன?
தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும்.
ஆமா.
அவள் திருமணம் செய்துள்ள அந்த பெண்ணும் தலைமகளாக இருக்க வேண்டும். அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து இல்லற வாழ்க்கையிலே ஈடுபட்டு அந்த கருவானது தலைச்சங்கருவா இருக்கணும்.
ஈடுபட்டு ஓ
அது மட்டும் இல்லாமல் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்டவளை பலி கொடு என்று கேட்டு விட்டாள். நான் எங்க எங்க தேடி பார்த்துட்டேன்.
எங்க முதல் பலி கொடுத்துடலாம், ரெண்டாவது பலி கொடுத்துடலாம், மூணாவது பலி எங்க போய் தேர்றது?
இரண்டாவது பலியை கொடுத்துடலாம்.
உங்களுக்கு எவ்வளோ செய்யணும், உங்களை எங்கேயோ கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டேன், கூடிய வரலும் கொண்டாந்து விட்டுட்டேன். உன்னை கிட்ட இருக்குது நெருக்கமா.
ஏய் எங்க?
இல்ல நாட்டு மக்கள்லாம், இந்த கிராமத்து மக்கள்லாம், ஆமாங்க, கிராமத்து மக்கள்லாம் அவங்களை வாழ்த்தணும், போற்றணும்.
டேய் டேய் டேய், இன்னும் மென்மேல மென்மேலும்.
இவரால தான் நம்ம வளரும், நம்ம குடிமக்கள்லாம் வளரும் சொல்லிட்டு அவங்க எந்த நேரம் வாயார புகழ் பாடணுங்க.
அதனால்தான் உன்னை நான் என் கூடவே வச்சிருக்கேன்.
அதனால தான் நானும் கூட ஒட்டிக்கினே இருக்கேன் என் பொழப்பு போறதுக்கு. ஐயா, ஒன்றும் இன்னைக்கு எவ்வளவோ செஞ்சுட்டா உங்களுக்கு உபகாரம். இது ஒண்ணு செஞ்சா என் மனசு அர்த்தம் திருப்தி ஆயிடும்,
அப்படி கொடுத்து விட்டால் நான் கேட்டது அனைத்தும் கிடைத்துவிடும்.
எனக்கு சந்தோஷமாயிடும்,
நாட்டு மக்கள் அனைவரும் நான் வா என்றால் வருவார்கள், போ என்றால் போவார்கள். எனக்கு அடக்கம்.
எனக்கு மேல மிச்சமாகும். நானும் உட்கார்ந்த இடத்துலயே கணக்கு பார்த்துனே இருப்பேன். நான் பார்த்த கணக்கெல்லாம் இது வந்து சரியா வந்தது. இந்த ஒரு கணக்கு சரியா போச்சா எனக்கு சந்தோஷமாயிடுங்க.
சரி, என்ன செய்வது இப்போ?
ஐயா, சொன்னு கோவப்படாதீங்க.
சொல்ல, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல.
இந்த முட்டத்தூர் கிராமத்துல சந்திரசேகரனா இருக்கிற நீங்க யாரு?
நான் தாய்க்கு தலைமகன், ஒரே மகன்.
உங்க அப்பா அம்மாவுக்கு நீ முதல் மகன், முதல் மகன்.
ஆமா.
உங்களுடைய சம்சாரக்கிற மருத நாட்டு உங்க மனைவி மருதேவி அம்மா
என் மனைவியோ அவர்களுக்கு ஒரே மகள், தலைமகள் தான்.
தலைமகள் தான். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமா.
அவங்களுக்கும் தலச, நீங்களும் தலச.
தலை சார்.
இப்போ அவங்களுடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. அதுவும் முதல் குழந்தை தான், அதுவும் தலசனாச்ச. அவங்கள பலி கொடுத்துட்டா
ஐயோ பாவி, என் மனைவியை நான் பலி கொடுக்க வேண்டுமா?
என்னையே நம்பி வந்தவளை இப்படி நான் பலி கொடுத்தால் நியாயமாகுமா? நானே தெய்வம், என் சொல்லே மந்திரம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள் என்னுடைய மனைவி. அப்பேற்பட்ட உத்தமியை நான் பலி கொடுக்க வேண்டுமா? கணக்கு என்னையா சொல்ற?
ஐயா, நான் சொல்றது தப்பா நினைக்காதீங்க. இந்த மனைவினா வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த பெண் மூலமா ஒரு குழந்தைய பெற்றுக்கலாம். 1000 வேலைக்கு சொந்தக்காரர் பலி கொடுத்துட்டீங்கன்னா உங்க உலகமே போற்றும். இல்லைன்னா இந்த விளைச்சல் நிலமெல்லாம் பாழா போய் அப்படியே கிடக்கும். உங்களுக்கு யாரும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. என்னை விட கேவலமாக தான் நீங்க இருக்கணும். இதுக்கெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எத்தனையோ மனைவி கட்டலாம், எத்தனையோ குழந்தை பெற்றுக்கலாம், ஆனா இது வருமா?
கணக்கு எனக்காக பெற்றெடுத்த தந்தையே வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு வந்தவள் என் மனைவி.
இருக்கட்டும்.
அப்பேற்பட்ட உத்தமியை என் கரத்தால் நான் பலி கொடுத்து அவளை பிரிந்து நான் வாழ வேண்டுமா?
ஏங்க நான் சொல்றதெல்லாம் உங்களுக்காகங்க, உங்க எதிர்காலத்துக்காக, இந்த கிராமத்துக்காக, இந்த கிராமத்து மக்கள் நன்மைக்காக, உங்க பதவி உயர்வுக்காக, உங்களை இந்த கிராமத்து மக்களே புகழ் பாடணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்துக்காக சொல்றேன்.
ஆயிரம் இருந்தாலும் நான் நல்ல முறையோடு வாழ வேண்டும்.
ஆமா
கிராம மக்கள் அனைவரும் என்னை போற்ற வேண்டும்.
ஆமா,
நான் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் நீ கூறுகின்றாய்.
உண்மைதாங்க.
உண்மைதான். இவள் இல்லை என்றால் என்ன? எத்தனையோ பெண்கள் இருக்கின்றார்கள்.
ஆமாங்க,
அவர்களை யாராவது திருமணம் செய்து கொண்டு இல்ல வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆமா, அதன் மூலமா சந்தனம் கிடைக்கும்.
சவால். தகுந்த நேரத்தில் தகுந்த யோசனை உரைத்தாய். இப்பொழுது புறப்படுகின்றேன். என் மனைவியை சந்திக்கின்றேன். கண்ணே மருதேவி.
போயிட்டாங்க போயிட்டாங்க. அடி மருதேவி, நீ நினைத்தது நடக்கவில்லை, நான் நினைத்தது நடக்கிறது. செருப்பால் அடிப்பேன் என்று கூறினால், துடைப்பத்தால் அடிப்பேன் என்று கூறினால், கேவலம் கணக்கன் ஏசினார் பேசினார். இந்த கணக்கன் யார் தெரியுமா? இந்த 1000 பேர் சொந்தக்காரருக்கு எங்கள் பரம்பரை பரம்பரையாக உங்களுக்கு உழைத்தவர்கள். எங்கள் தேவை சிந்திதான் நீங்கள் பெரிய பணக்கார ஆனீர்கள். ஒரு நேரத்திலே நானும் என் குடும்பமும் என் தாய் தந்தையும் உடன் பிறந்த தந்தையும் உங்கள் காலால் வேலை செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்திலே உன் கணவன் இருக்கின்றன சந்திரசேகரன் என் தங்கையை பார்த்தான். அவள் மேல் ஆசை போட்டான். ஆனால் அவள் இணங்கவில்லை. அவளை வற்புறுத்தி அவளை கெடுத்து கற்பழித்து கொன்று விட்டான். அன்றே கங்கணம் கட்டிவிட்டேன். அடே சந்திரசேகரா, என் குலக்குழந்தை கொன்று விட்டாய். ஆனால் சாதாரண ஒரு குடிமகன் இப்பேற்பட்ட பணக்கார பண்ணையாரை எதிர்த்து என்னால் வெல்ல முடியாது, வாழ முடியாது. அதனால் உடனிருந்தே கொல்லும் வியாதி என்று கூறுவார்கள். அதற்காக உடனே இருந்து உன்னை சிறுக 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 உன மேலே இருப்பதை கீழே தள்ளினேன். இப்பொழுது உன்னையும் உன் மனைவியும் பிரித்தேன். அடுத்தது உன் மனைவி இறக்க போகிறாள், நீயும் இறக்கப் போகிறாய். நான் சந்தோஷம் அடைய போகிறேன். இந்த முச்சந்தி கிராமமே அழிய போகிறது. வருகிறேன்.
என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
வருதேவி,
என்னங்க, என்ன இது முகம் சோத்திருக்கு என்ன காரணம்?
உன்னிடத்தில் ஒன்று கூற வேண்டும்.
என்னங்க?
எல்லாம் நம்முடைய நன்மைக்காகத்தான்.
நன்மைக்கென்றால்?
அதாவது நமது அந்த முட்டத்தூர் ஏரிக்கரையிலே செல்லையம்மன் ஆலயம் இருக்கின்றதா? அங்கே நம் கிராம மக்கள் அனைவரும் சென்று அந்த அம்மனுக்கு பொங்கல் வைத்து அவர்கள் என்ன வேண்டி கேட்கின்றார்களோ அதெல்லாம் அப்படியே நடக்குதா.
அப்படிங்களா?
அதனால இப்பொழுது நீயோ நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றாய். நமது குழந்தை நல்ல முறையோடு பிறக்க வேண்டும் அல்லவா? எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு பிறக்க வேண்டும், நல்ல முறையில் வாழ வேண்டும்.
உண்மைதாங்க.
அதனால இப்பொழுது அந்த ஆலயம் சென்று அந்த அம்மனுக்கு பொங்கல் வைத்து வணங்க வேண்டும். இதை கூறலாம் என்றுதான்.
இதற்காக மன வருத்தம். ஏங்க, அம்மனுக்கு பொங்கல் வைத்து வணங்க வேண்டும், அதுதானே உடைய ஆசை.
ஆமா ஆமாம் கண்ணி, புறப்பட்டு வா போகலாம்.
அப்படியாகட்டுங்க.